பார்வையற்றோர்களுக்காக நடத்தப்படும் நிறுவனங்களில் வழங்கப்படும் உணவின் தன்மை எப்படி இருக்கிறது? வாருங்கள் பார்ப்போம். பார்வையற்றோர்களுக்காக நடத்தப்படும் நிறுவனங்கள் என்று வெறுமனே சொன்னால் வருத்தப்படுவார்கள். பார்வையற்றோர்களுக்காக நடத்தப்படும் தொண்டு நிறுவனங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். பார்வையற்றோர்கள் குழந்தையாக இருக்கும் பொழுதே விடுதியை நோக்கி சென்று விடுகின்றனர். ஏனெனில் பார்வையற்றோர்களுக்கான பள்ளிகளும் விடுதிகளும் முக்கியமான நகரங்களில் மட்டுமே இருக்கிறது. எனவே வீட்டை விட்டு விடுதியில் குழந்தைகள் தஞ்சம் அடைகின்றன. குழந்தை பருவத்திலும் வளரிளம் பருவத்திலும் உணவு போசாக்கானதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு குழந்தையின் வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். பார்வையற்ற குழந்தைக்கு அப்படியென்றால் எப்படிப்பட்ட உணவுகள் வழங்கப்பட வேண்டும்? மிகவும் சத்தான உணவுகள் வழங்கப்பட வேண்டும். ஏனெனில் பார்வை குறைபாடு என்பது மிகவும் கொடிய ஒன்று. சாதாரணமாக இருப்பவர்களுக்கே பார்வையானது வயது ஏற ஏற குறைந்து கொண்டு வரும். ஆனால் அதே பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு இது இந்த பாதிப்பு மிகவும் அதிகமாகவே இருக்கிறது. சில குழந்தைகளுக்கு குறைபார்வை இருக்கிறது. அந்த குழந்தைகள் அந்த குறைபார்வையின் மூலமே இயங்க பெரும்பாலும் பழகிக் கொள்கின்றன. ஆனால் அவர்களுக்கான குறைபார்வை இந்த சரியான போசாக்கற்ற உணவின் காரணமாக இருபது இருபத்தைந்து வயதிலேயே மிகவும் குறைந்து விடுகிறது அல்லது இறுதியிலேயே அற்றுப்போகிறது. இன்று பிறக்கும் குழந்தைகள் பெரும்பாலும் குறைபார்வையுடைய குழந்தைகளாகத்தான் பிறக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலோ இரண்டாயிரத்தின் தொடக்கத்திலோ பார்க்கும் பொழுது விடுதிகளில் அதிகமான முழு பார்வையற்ற குழந்தைகள் இருந்தன. ஆனால் இன்று முழு பார்வையற்றவர்கள் என்று யாரையும் சொல்ல முடியாது. பெரும்பாலும் குறைபார்வையுடைய குழந்தைகளே இருக்கின்றன. அவர்களுக்கான உணவு தேவை என்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் அவள் அவர்களது பார்வையை தக்க வைத்துக் கொள்ள போசாக்கு மிக்க உணவுகள் தேவைப்படுகிறது. அரசு பள்ளிகள் இந்த உணவு வழங்குதலில் தன்னிறைவையே அடைந்திருக்கிறது என்று சொல்லலாம். பல அரசு பள்ளிகளில் சிறப்பான உணவுகள் வழங்கப்படுகிறது. ஆனால் பார்வையற்றோர்களுக்காக இயங்கும் தனியார் தொண்டு நிறுவனங்கள் இதில் மிகவும் மெத்தன போக்கையும் அலட்சிய போக்கையுமே காட்டுகின்றன. அங்கு வழங்கப்படும் உணவுகள் சத்தற்ற அல்லது சரியான பராமரிப்பற்ற உணவுகள் வழங்கப்படுகிறது. அத்தகைய நிறுவனங்களில் உணவு பற்றிய கேள்விகளை எழுப்பப்படும் பொழுது படிக்க வந்தியா இல்லை சாப்பிட வந்தியா என்ற ஒரு முக்கியமான ஒரு வினா எழுப்பப்படுகிறது. சுவைமிக்க உணவுகளை காட்டிலும் சத்தான உணவுகள் பார்வையற்றோர்களுக்கு மிகவும் அவசியம். எனவே அப்படிப்பட்ட உணவுகளை பார்வையற்ற தொண்டு நிறுவனங்கள் வழங்குகின்றனவா என்றால் மிகவும் கேள்விக்குறி. பிரம்மாண்டமான கட்டிடங்கள், அடுக்கடுக்கான மாடிகளை கட்டி நிறுவனங்கள் விரிவடைந்து கொண்டுதான் செல்கிறது. ஆனால் பார்வையற்றோர்களின் உணவு பழக்க வழக்கம் அல்லது அவர்களுக்கு வழங்கப்படும் உணவு என்பது மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. சில நேரங்களில் கெட்டுப்போன உணவு கூட வழங்கப்படுகிறது. அவற்றை சொல்லும் அங்குள்ள குழந்தைகள் சில நேரங்களில் பழிவாங்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட சூழலும் இருக்கிறது. அங்குள்ள உணவுகளை சாப்பிடவே மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். அவர்கள் வைக்கும் இன்னொரு குற்றச்சாட்டு என்னவென்றால், உணவை பற்றி சொல்லும் பொழுது எங்களுக்கான நிதி வசதி மிகவும் குறைவாக இருக்கிறது, எனவே அதனால் அதன் வழியாக நாங்கள் உறவு உணவுகளை சரியாக வழங்க முடியவில்லை என்று. அப்படி நிதி வசதி மிகவும் குறைவாக இருக்கிறது என்று சொல்லும் நிறுவனங்கள் ஏன் நன்கொடையாளர்கள் வரும் வரும்பொழுது மட்டும் தங்கள் உணவு திட்டத்தை மிகவும் பிரம்மாண்டமானதாக காட்டிக்கொள்ள போலியாக அச்சிட்டு அவற்றை நோட்டீஸ் போர்டில் ஒட்டி வைக்கின்றன என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இது பிரம்மாண்டமான நிறுவனங்களின் ஒரு வேலை. அதே சர்வசாதாரணமாக இன்று பார்வையற்றவர்களுக்கான விடுதிகள் மூலை முடுக்கெல்லாம் தொடங்கிவிட்டன. அவை ஏதோ ஒரு வாடகை வீட்டையோ அல்லது ஏதோ ஒரு சிறிய கூரையையோ மையமாக கொண்டு இயங்குகின்றன. அங்கு வழங்கப்படும் உணவின் தரம் மிகவும் பரிதாபகரமான நிலையில்தான் இருக்கிறது. சில நேரங்களில் பார்வையற்றவர்களுக்கு ஒருவேளை உணவு கூட வழங்கப்படாமல் தான் இருக்கின்றனர். மேலும் கல்யாண மண்டபங்கள், பிற இடங்களில் வழங்கப்படும் அல்லது மிச்சப்பட்ட பொருட்கள் இந்த விடுதிகளுக்கு வருகிறது. அந்த மிச்சப்பட்ட பொருட்களை செலவு சிக்கனம் கருதி மூன்று நாட்கள் இரண்டு நாட்கள் வரை சூடு பண்ணி கொடுக்கும் பழக்கம் கூட பல நிறுவனங்களில் இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. எனவே பார்வையற்றவர்களுக்கான உணவு பழக்கம் அல்லது பார்வையற்றவர்களுக்கு வழங்கப்படும் உணவு என்பது இன்று மிகவும் தரமற்ற நிலையில் இருக்கிறது. இதை பற்றிய ஒரு முன்னெடுப்ப முன்னெடுப்பை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். பார்வையற்றவர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரமில்லாமல் இருக்க தங்களது நிதி பற்றாக்குறையை மையமாக காட்டும் நிறுவனங்கள் அதற்கான முன்முயற்சிகளை எடுக்க வேண்டும். தங்களிடம் நன்கொடையாளர்களாக வருபவர்களிடம் உணவுக்காக ஒரு தொகையை இருப்பு வைத்து அதன் மூலம் உணவு பழக்கத்தை அல்ல சரியான உணவு சமைப்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்த வேண்டும். தங்கள் நிறுவனத்தில் வழங்கப்படும் உணவு இப் இத்தகையதுதான் என்ற உண்மை நிலையை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதுபோல பார்வையற்றோர்களுக்காக வ நடத்தப்படும் நிறுவனங்களில் மாதத்திற்கு எப்படியும் ஐந்து அல்லது பத்து நாட்களுக்கு சிறப்பு உணவுகள், பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் அல்லது ஏதோ அவர்களது குடும்ப சந்தோஷத்தை கொண்டாடவோ சிறப்பான உணவுகளை அப்படிப்பட்ட தனிநபர்கள் ஏற்பாடு செய்து தருகின்றனர். இதை சில நிறுவனங்கள் தாங்கள் செய்து தருவதாக அவர்களிடம் பணம் வாங்குகின்றன.
பணம் வாங்கிய அந்த நிறுவனங்கள் சரியான உணவை பார்வையற்றோர்களுக்கு வழங்குகின்றனவா என்றால், அந்த பணம் கொடுத்த நன்கொடையாளர் அவ்விடுதிக்கு வருவதாக இருந்தால் சிறப்பான உணவை அவர்களுக்கு ஏற்பாடு செய்து தருகிறது. அவர் வரமாட்டார் என்று தெரியும் பொழுது வழக்கமான உணவையோ வ வழக்கமான உணவை போட்டே அதை அந்த காசை அவர்கள் வரவு வைத்துக் கொள்கின்றனர். சில நேரங்களில் அப்படி வரமாட்டேன் என்று சொன்ன நன்கொடையாளர்களும் விடுதிக்கு நேரடியாக வந்து பார்த்து அவமானப்பட்ட சம்பவங்களும் நிறையாக இருக்கிறது. எனவே பார்வையற்றோர் விடுதிகளில் நீங்கள் உணவு அளிக்கும் பொழுது ஒன்று நேரடியாக வழங்குங்கள், அல்ல அவர்களுக்கு சிறப்பான உணவுகளை வழங்குங்கள். என மேலும் பார்வையற்றோர்களுக்காக வழங்கப்படும் நன்கொடைகள் நன்கொடையாளர்கள் உணவு வழங்கும் நன்கொடையாளர்களும் சில நேரங்களில் இப்படிப்பட்ட தவறுகளையும் செய்து விடுகின்றனர். தங்களிடத்தில் மிச்சப்பட்ட பொருட்கள், அப்படிப்பட்ட பொருட்களை கூட தருவதற்கு அவர்கள் முன் வருகின்றனர். எனவே அவற்றை நீங்கள் தடுக்க வேண்டும். நன்கொடைகளை கொடுக்கும் பொழுது சிறப்பான நன்கொடையாக கொடுங்கள். அதுபோல உங்களது நன்கொடைகள் குழந்தைகளுக்கு சேருகின்றனவா என்பதை பாருங்கள். எனவே பார்வையற்றோர்களுக்கு உணவு என்பது ஒரு முக்கியமான ஒன்று. உணவு என்பதுதான் அவர்களது உடலை பராமரிக்கவும் அவர்களது பார்வையை தக்க வைத்து கொள்ளவும் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் உணவு பற்றிய பழக்கம், ஒரு விழிப்புணர்வோ அல்லது உணவை பற்றி பேசுவதோ மிகவும் அநாகரியமா அநாகரிகமான ஒன்றாகவும் அது படிப்பை காட்டிலும் முக்கியமற்றது அல்ல என்ற ஒரு கருத்தும் மாணவர்களிடம் பரப்பப்பட்டு அந்த உணவு பற்றிய ஒரு போசாக்கான உணவு பற்றிய ஒரு விழிப்புணர்வு குழந்தைகளிடம் இல்லாமல் செய்யப்படுகிறது. எனவே பார்வையற்ற நிறுவனங்கள், பார்வையற்றோர்களுக்காக இயங்கும் தொண்டு நிறுவனங்கள் தாங்கள் அளிக்கும் உணவு திட்டத்தை சரியாக வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு பார்வையற்ற சமுதாயத்திற்கு நீங்கள் செய்யும் மிக ஒரு சிறந்த தொண்டாக அது இருக்கும். அவர்களது பார்வையையும் நீண்ட காலம் நிலைத்திருக்க உதவும். ஏனெனில் ஒருவரது துணையோடு நடப்பது மிகவும் கடினம். குறை பார்வை உள்ளவர்கள் நிச்சயம் பிறரது உதவி இல்லாமல் சற்று வேகமாகவே இயங்க முடியும். எனவே அவர்களது பார்வையையும் நீங்கள் தக்க வைக்க வேண்டும். அதற்காகவாவது சிறந்த உணவுகளை வழங்குங்கள். உங்கள் தொண்டு நிறுவனம் உண்மையான தொண்டு நிறுவனமாக என்றும் இருக்கும். நன்றி, வணக்கம். இவன் பொன் சக்திவேல்.